சென்னை மாநகரில் மட்டுமே MGR நடிச்ச 8 படங்கள் 13 லட்சத்தை தாண்டி வசூலில் சாதனை படைச்சிருக்கு. அது என்னன்னு இங்கே பார்ப்போம். நம்பர் 1, 1965இல் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை மாபெரும் வெற்றி பெற்று சென்னையில் மட்டும் 13.23 லட்சம் வசூல் சாதனை படைச்சிருக்கு. 2, 1969இல் வெளிவந்த MGR ரெட்டை வேஷத்தில் நடித்த படம் அடிமை பெண். இது சென்னை வசூல் மட்டும் 13 லட்சத்தி 60 லட்சம். நம்பர் 3, 1970இல் வெளிவந்த மாட்டுக்கார வேலன். இதுலேயும் MGR டபுள் ஆக்டில் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட சென்னை வசூல் மட்டும் 13 லட்சத்தி 21 லட்சம். நம்பர் 4, 1971இல் வெளிவந்த ரிக்ஷாக்காரன். இந்த படம் MGRக்கு தேசிய விருது பெற்று தந்துச்சு. இதோட சென்னை வசூல் 16.84 லட்சம். நம்பர் 5, 1973இல் MGR சொந்தமாக தயாரித்து வெளிவந்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். இது சினிமா வாழ்க்கையில் MGRக்கு ஒரு மைல்கல்லாக அமைஞ்சிச்சு. இதோட சென்னை வசூல் 23.40 லட்சம். நம்பர் 6, திமுகவிலிருந்து பிரிஞ்சு அதிமுக தொடங்கிய பின் தனது கட்சியை பிரபலப்படுத்த MGR நடித்த படங்களில் ஒன்று தான் இதயக்கனி. இதன் சென்னை வசூல் மட்டும் 19.89 லட்சம். நம்பர் 7, 1977இல் MGR நடித்து பெரிய வெற்றி பெற்ற படம் தான் மீனவன் நண்பன். சென்னை வசூல் மட்டும் 17.70 லட்சம். நம்பர் 8, MGR நடித்த இன்னொரு அதிமுக பிரச்சார படம் தான் இன்று போல் என்றும் வாழ்க. இதன் சென்னை வசூல் மட்டும் 15.68 லட்சம். 1977 வரைக்கும் MGR தவிர வேற எந்த நடிகர் நடித்த படங்களுக்கும் சென்னையில் 13 லட்சத்தை தாண்டின வசூல் சாதனை.